நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், பிற நபர்கள் நம் மீது இருக்கக்கூடிய வஞ்சம், கோபம் மற்றும் பொறாமை இவற்றின் காரணமாக நமக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான தீமைகளையும் வெகு எளிதாக விரட்டுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் காண இருக்கின்றோம். நாம் எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்லவர்களாக இருப்பது என்பது கண்டிப்பாக சாத்தியப்படாத ஒன்று. அதுபோன்ற சூழ்நிலைகளில் நமக்கு எதிரிகளாக வரக்கூடிய நபர்கள் உறவினர்களாக இருந்தாலும் வெளிநபர்களாக இருந்தாலும் நமக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான தீமைகளையும், குறிப்பாக மாந்திரீகத்தின் மூலமாக செய்யக்கூடிய தீமைகளையும் சேர்த்து விரட்டி அடிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமக்கு எதிராக உறவினர்களோ எதிரிகளோ முன்பின் தெரியாத நபர்களோ ஏதாவது ஒரு விதத்தில் கெட்டவை மட்டுமே நடக்க வேண்டும் என்று செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தாயத்தானது தயார் செய்து பயன்படுத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். ஒரு நபருக்கு பண வசதிகள் இருக்கும், நல்ல பதவியில் இருப்பார்கள் அல்லது செல்வாக்கான மனிதர்களாக இருப்பார்கள். பிறருக்கு உதவுவதற்காக அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆனால் தங்களுடைய வாழ்க்கைக்கோ அல்லது தங்களுடைய வாரிசுகளுக்கோ உறவினர்களுக்கோ ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தடைகள் வந்து சேரும். அதுவும் இல்லாமல் தானாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு தொழிலில் நஷ்டம், உடன் இருக்கக்கூடிய நபர்கள் உண்மையானவர்களாக இல்லாமல் இருப்பது, எதை எடுத்தாலும் கெட்டதாக முடிவது, அதிக அளவில் பண விரயம், மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பது, இது போன்ற தீமைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் பிரம்மதண்டு மூலிகைக்கு அமாவாசை தினத்தில் சரியாக பன்னிரண்டு மணி இந்த நேரத்தில் காப்பு கட்டி இந்த மூலிகையை பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையானது பகல் நேரத்தில் எடுத்து வரப்பட்டிருந்தால் சூரிய ஒளியிலும், இரவு நேரத்தில் எடுக்கப்பட்டிருந்தால் சந்திர ஒளியிலும் வைக்கப்பட வேண்டும். வைத்த பிறகு ஐந்து மணி நேரம் கழித்து அதில் இருக்கக்கூடிய வேர்பகுதியை நகங்கள் படாமலும் இரும்பு ஆயுதங்களை கொண்டு நறுக்காமலும் முறையாக எடுத்து அந்த வேர்களை மட்டும் ஐந்து விதமான தூய்மையான பொருள்களை கொண்டு சுத்தி செய்து ஒரு சிறிய மஞ்சள் துணியில் வைத்து பத்திரப்படுத்த வேண்டும். அவ்வாறு பத்திரப்படுத்திய அந்த மூலிகையை கெட்டு போகாமலும் பூஞ்சைகள் பிடிக்காமலும் பத்திரமாக வைத்திருந்து இருபத்தோரு நாட்கள் கழித்து அதை எடுத்து குலதெய்வ ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விபூதி, குங்குமம், மஞ்சள் அல்லது சந்தனம் இவற்றை மட்டுமே உடன் சேர்த்து ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து ஆண்கள் என்றால் வலது கையில் கட்டிக்கொண்டும் பெண்கள் என்றால் மறைவான பகுதிகளில் கட்டிக்கொண்டும் குலதெய்வத்தை நோக்கி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிறரால் செய்யப்பட்ட அனைத்து தீமைகளும் தெரித்து ஓடும். இந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகையை பற்றி தெரியாத நபர்களும் தேவைப்படும் நபர்களும் உங்களுக்கு தேவையானவற்றை எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவலாக தெரிவித்து கேட்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தாயத்தினை அணியக்கூடிய நேரத்தில் செய்ய வேண்டிய சில விதிமுறைகள் உண்டு. அதனை பற்றி தேவைப்படும் நபர்களுக்கு மட்டும் நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.